Villupuram மாவட்டம் கிளியனூர் ஒன்றிய அதிமுக சார்பில் புரட்சித் தலைவி ஜெயலலிதாவின் 77வது பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர் கராத்தே பக்தவச்சலம் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அதிமுக முன்னாள் அமைச்சரும் மாநிலங்களவை உறுப்பினருமான சி.வி. சண்முகம் கலந்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு கிரைண்டர், மிக்சி உள்ளிட்ட பொருட்களை வழங்கினார். அப்போது பேசிய அவர், திமுக ஆட்சியில் விலைவாசி உயர்வால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக சாடினார். இந்நிகழ்ச்சியில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் சங்கரபாணி, மாவட்ட இளைஞர் இளம்பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் ஜெயபிரகாஷ், மாவட்ட பொருளாளர் KVR Venkatesan, மாவட்ட மகளிரணி செயலாளர் தமிழ்ச்செல்வி செல்வ பெருமாள் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
100 நாள் வேலை இப்போ ஒழுங்கா கிடைக்குதா? 150 நாள் தரேன்னார். 150 நாள் தராட்டாலும் பரவாயில்ல, 100 நாளாவது கொடுக்குறாரா? ஆனா வேலை செய்யறதுக்கு கூலி ஒழுங்கா வருதா உங்களுக்கு? வருதா இல்லையம்மா? ஆ சொல்ல, ஏன் பயப்படுற? யாரா பாப்பாங்க பாக்குறியா? ஆ ஆ ஆ 4 மாசமா வரல. எங்க போச்சு அந்த பணம்? யாருக்கிட்ட போச்சு அந்த பணம்? கேட்டா ஒன்றியன்றான், மாவட்டன்றான், எம்எல்ஏ என்றான், மந்திரி என்றான். இதுக்கு தான் ஓட்டு போட்டீங்களா? என்னாச்சு? எடப்பாடியார் ஆட்சியில் 21ல என்ன விலைவாசி? 21ல எடப்பாடியார் போய் ஸ்டாலின் ஆட்சிக்கு வரும்போது என்ன விலைவாசிமா? அன்னைக்கு என்ன சக்க இது அரிசி அன்னைக்கு 28 ரூபா ஒரு கிலோ. இன்னைக்கு எவ்வளோ? 70 ரூபா. இன்னைக்கு 70 ரூபா. 28 ரூபாய் எங்க, 70 ரூபாய் எங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? கேட்டா நான் 1000 ரூபாய் கொடுத்துருக்குறேன்ற.